அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 29/6/2025 முதல் 26/7/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 15 முதல் ஆடி மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு 27 நாட்களுக்கு ரிஷபராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த பதிவில் சுக்கிர பகவானை பற்றி சுவாரஸ்யமான தகவலை காணலாம். ரிஷப ராசி அன்பர்கள் இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவானை பற்றி காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிரன் அசுரகுரு. விலங்குகளில் சுக்கிரன் நாய். ரிஷபராசி பார்த்திங்கன்னா மிருகத்தன்மையோடு செயல்படக்கூடிய வீடு. ரிஷபராசியின் குறியீடு காளை மாடு. கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளும் சரி, காட்டு விலங்குகளும் சரி, நாய், பூனை, காட்டு விலங்குகள், காக்கா, குருவி, மயில், குயில், பறவைகளும் விலங்குகளும் இனப்பெருக்க காலமாகும். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வளர்ப்பு பிராணிகளிடமோ காட்டு விலங்குகளிடமோ பறவைகளிடமோ மனிதர்கள் கவனமாக இருக்கணும். இதன் மூலம் மனிதர்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் ஏற்படும். நாய் கடிக்கும், பூனை கடிக்கும், மாடு முட்டும். ஆடு மேய்ப்பவர்கள் மாடு மேய்ப்பவர்கள் தினந்தோறும் நல்லா தான் பிடிச்சி கட்டுவாங்க. ஆனால் இந்த கால நேரத்தில் எதிர்பாராத விதமாக முட்டிடும். வளர்ப்பு பிராணிகள் இந்த கால நேரத்தில் நாய் பூனை இடம் கவனமாக இருக்கணும். இது பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பொதுவான பலன் தான். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது எல்லோருக்குமே பொதுவான பலன் தான். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் கடக்கும் வரை, அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் கடக்கும் வரை இந்த பாதிப்பு இருக்கும். சுய ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்கம் நேசம் ஆனவர்களுக்கு பார்த்திங்கன்னா நாய்க்கடி பாதிப்பு இருக்கும். ரிஷபம் துலா ராசிக்காரர்களுக்கு நாய்க்கடி பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நாய்க்கடி பாதிப்புகள் இருக்கும். இனி வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் நியூஸில் வந்து தினந்தோறும் அங்கே நாய் கடிச்சு, இங்கே நாய் கடிச்சு, பூனை கடிச்சு, மாடு முட்டிச்சு அப்படின்னு பேப்பரில் நியூஸ் வரும். இப்போ வந்து தெருவில் வந்து கூட்டமாக நாய் போச்சுன்னா அது பாட்டுக்கு விட்டுருங்க. விரட்டுறது, கல் எடுத்து அடிப்பது இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் செல்லும்போது விலங்குகள் வந்து பறவைகள் வந்து வீரியத்தோடு செயல்படும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன், அசுர குரு. ராசிநாதன் எவ்வழியோ அவ்வழியே ரிஷபராசிக்காரர்கள் செயல்படுவார்கள். நாயோட குணாதிசயங்கள் இவர்களிடம் வெளிப்படும். அதாவது நாய்க்கு வந்து பிஸ்கட் போட்டு தடவி கொடுத்தா அது வந்து வாலாட்டும். நாயை வந்து கல் எடுத்து அடித்தா குலைக்கும், கடிக்கும். அதே மாதிரி தான் பகலில் வந்து நல்லா தூங்கும், இரவில் வந்து நாய் வந்து விழித்திருக்கும், வீட்டுக்கு காவலாக இருக்கும். நாய் வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும், கண்குறுப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் ரிஷபராசி என்பவர்களுடைய குணாதிசயங்கள் இருக்கும். தன் இனத்தையே அண்ட விடாத அமைப்பு நாய்க்கு உண்டு. ரிஷபராசிக்காரர்கள் செல்லமாக பாசமாக நாய் வளர்க்கக்கூடியவர்கள். கோச்சாரத்தில் ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் வரும்போது ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். பெரும்பாலும் வந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு சுக்கிரன் வந்து ஆறுக்குடையவர் பலனையும் சேர்த்தியே கொடுப்பார். ஜென்ம ராசியிலே சுக்கிரன் வரும்போது அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி, இன்பம் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படும். ஜென்ம ராசியிலே சுக்கிரன் செல்லும்போது வீடு, நல்ல வண்டி வாகனம், ஆடு மாடு கோழி இந்த மாதிரி வளர்ப்பு பிராணிகளும் வாங்கி விடலாம். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம் இப்படி வந்து உங்களை வந்து மென்மேலும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். ஜென்ம ராசியிலே வரக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபராசி என்பவர்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை கொடுக்கப் போகிறார். உங்களுக்கு வந்து அடுத்த 27 நாட்கள் செல்வம் செல்வாக்கு உயரும். வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகள், முதலாளிகள் உங்களுக்கு ஆதரவாக உதவியாக இருப்பாங்க.
அரசியல் கட்சி தொடர்புடையவர்களுக்கு இந்த கால நேரத்தில் புதிய பதவி வரும். அடுத்த 27 நாட்கள் பார்த்திங்கன்னா தங்க நகை எடுக்கலாம். 1 பவுனோ, 2 பவுனோ, 5 பவுனோ, 10 பவுனோ உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி தங்க நகை எடுக்கலாம். புதிய ஆடை எடுக்கலாம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி விலை உயர்ந்த பட்டு புடவை 10,000 20,000 கூட புதிய ஆடை எடுக்கலாம். குடும்ப பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதே ரிஷப ராசி அன்பர்களுக்கு 6 கூடியவர் ஜென்ம ராசியிலே வரும்போது ஏற்கனவே பதிவினுடைய தலைப்பு என்னென்னா, நாய் கடிக்கும் மாடு முட்டும். சுக்கிரன் விலங்குகளில் நாயாக இருக்கும்போது வண்டி வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வரணும். எதிரில் நாய் வரும், மாடு வரும், அல்லது நாய் கூட்டமாக கடிப்படுதுன்னா நீங்கள் போய் விளக்கிறது, தடி எடுத்து அடிக்கிறது, இதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். 6 கூடியவர் ஜென்ம ராசியிலே வரும்போது வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் உழைப்பு இருக்கும். அதிகமாக கஷ்டப்படக்கூடிய நிலை இந்த 27 நாட்கள் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல சம்பாத்தியம் பணமும் உண்டு. நல்லா செலவு செய்வீங்க. நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப நபர்களும் நல்லா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த 27 நாட்கள் ரிஷப ராசி என்பதற்கு சுகபோகமான அமைப்பு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய காம்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.